Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இணைய வழி வருமானம் மீதான வரி விதிப்பு அரசாங்கத்தின் பிழையான தீர்மானம். வஜிர அபேவர்தன. கிளிநொச்சியை வந்தடைந்த 5 நாடுகளின் பௌத்த தேரர்கள். பாடசாலை பாடத்திட்டங்களில் ஏற்படவுள்ள புதிய மாற்றங்கள். அரசாங்கத்தின் சார்பில் குரங்குகள் மயில்களிடம் முன்னாள் அமைச்சர் விடுத்துள்ள கோரிக்கை. நாட்டில் நிலவும் மழை நிலைமையில் ஏற்படவுள்ள மாற்றம். விவசாய அமைச்சிலிருந்து வெளியான அறிவிப்பு. ஜனவரியில் வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள் முதலிடம் பிடித்த நாடு எது தெரியுமா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 இளம் பெண்கள் கைது. நாடாளுமன்றில் டிஜிட்டல் வரியை நியாயப்படுத்தும் அரசாங்கம். இணையம் வழியாக இலங்கைக்கு நிதி பெற்றுத்தரும் இளைஞர்கள் மீதான வரி விதிப்பு அரசாங்கத்தின் பிழையான தீர்மானம் என வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கையின் இளைஞர் யுவதிகள் இணையத்தின் மூலம் நாட்டுக்கு வெளிநாட்டு நிதி பெற்றுத் தருகின்றனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அவர்களுக்கு அரசாங்கத்தால் ஓய்வூதிய தொகை அல்லது ஏனைய நலன்புரிகள் வழங்கப்படுவதில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தகவலை அவர் காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற பின் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு வெளிநாட்டு நிதி ஈட்டும் இளைஞர்கள் மீது வரி விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அந்த வருமானத்தை வேறு வழிகளில் கையாள முடிவு செய்யக்கூடும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் எரிபொருள் நிலையங்களில் வழங்கப்படும் லாபத்தை நீக்க அரசாங்கம் எடுத்த முடிவின் முக்கிய காரணம் அனுபவமற்ற நிர்வாகம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 20 ஆண்டுகளாக எரிபொருள் நிலையங்களில் பணியாற்றும் பணியாளர்கள் எரிபொருளின் மணம் காரணமாக உடல்நலக்குறைவு ஆளாகின்றனர் என தெரிவித்திருக்கின்றனர். இதை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு கூடுதல் நன்மைகள் வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். உலகம் சுதந்திரம் வேண்டி திஸ்ஸ மகாராம அம்பாந்தோட்டை முதல் நாகதீபம் நைனாதீவு வரை இலங்கை உட்பட 5 நாடுகளின் பௌத்த தேரர்கள் முன்னெடுத்துள்ள பாத யாத்திரை நேற்று கிளிநொச்சியை வந்தடைந்தது. கிளிநொச்சியை வந்தடைந்த தேரர்கள் யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாக மாணவர்கள் வரவேற்றிருக்கின்றனர். வீதியிலிருந்து பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள சரசவி விகாரை வரை மாணவர்கள் விரிவுரையாளர்கள் வரவேற்றிருக்கின்றனர். அவர்கள் இன்றைய தினம் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி தமது பயணத்தை ஆரம்பிக்க உள்ளனர். Thailand, Myanmar, Ilangai, Laos, India உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 50 தேரர்கள் குறித்த பாத யாத்திரையில் கலந்து கொண்டுள்ளனர். பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி குறித்த பாத யாத்திரையை ஆரம்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் ஆண்டு பாடத்திட்டங்கள் மாத்திரம் முழுமையாக மாற்றப்பட உள்ளதாக தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதான பத்திரன தெரிவித்துள்ளார். புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இடம்பெறாது. ஆனால் 10ஆம் தர பாடமுறைமை பகுதியளவில் மாற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த 3 தரங்களிலும் புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து வகுப்பறைகளில் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சரவை பத்திரங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குதல், ஆசிரியர் பயிற்சி திட்டங்களை ஏற்பாடு செய்தல், தொகுதிகளை தயாரித்தல், புத்தகங்களை தயாரித்தல் போன்ற சீர்திருத்த செயல்பாடுகள் சுமூகமாக நடைபெற்று வருவதாகவும் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டில் தற்பொழுது நிலவும் மழை நிலைமை இன்று முதல் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 இளம் பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 3 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு சென்ற 2 பேரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண் விமான பயணிகள் இன்று காலை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பணியகத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருவரில் ஒருவர் பொலன்னறுவை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய பெண் எனவும் மற்றைய பெண் நாரம்மல பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய பெண் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் இருவரும் சுற்றுலா விசாக்களின் கீழ் துபாய்க்கு சென்றிருப்பது தெரியவந்திருக்கின்றது. விவசாய பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் வனவிலங்குகளின் கணக்கெடுப்பை ஒரு தேசிய பணியாக கருதுவதாகவும் நாட்டிலுள்ள அனைத்து மக்களும் இதற்கு ஆதரவளிக்குமாறு விவசாய அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. வீடுகளை சுற்றித் திரியும் பயிர் சேதங்களுக்கு பொறுப்பான முக்கிய வனவிலங்குகளாக அடையாளம் காணப்பட்டுள்ள குரங்குகள், அணில்கள் மற்றும் மயில்களை இலக்காக கொண்டு மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் காலை 8:05 மணி வரை 5 நிமிடங்கள் கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மேலதிக செயலாளர் விவசாய மேம்பாட்டு திரேகா ரத்னசிங்கம் தெரிவித்துள்ளார்.
அந்த காலகட்டத்தில் ஒருவர் தனது தோட்டம், பண்ணை, பள்ளி, புனித மைதானம் மற்றும் பிற பொது இடங்களை கண்காணித்து அந்த நேரத்தில் சம்பந்தப்பட்ட வளாகத்தில் இருக்கும் குரங்குகள், அணில்கள் மற்றும் மயில்களின் எண்ணிக்கையை கணக்கெடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு தாளில் பதிவு செய்ய வேண்டும் என்று திரேகா குறிப்பிட்டுள்ளார். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் தரவுகளின் அடிப்படையில் இந்த வனவிலங்குகளை கட்டுப்படுத்துவதற்கான மேலாண்மை முறைகள் எதிர்காலத்தில் திட்டமிடப்படும் என்று விவசாய அமைச்சில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த கணக்கெடுப்பு வீட்டு மட்டத்தில் மட்டுமே நடத்தப்படும் என்றும் பொதுமக்கள் துல்லியமான தகவல்களை வழங்குவதன் மூலம் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் மேலதிக செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். இந்த கணக்கெடுப்பு நாடு முழுவதும் உள்ள மாவட்ட செயலாளர்களின் மேற்பார்வையில் நடத்தப்படும் என்றும் கிராம சேவை அதிகாரிகள் தலைமையில் கிராம மட்டத்தில் தகவல்கள் சேகரிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், வீடுகள் மற்றும் பிற வளாகங்களுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆவணங்களை விநியோகித்தல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு ஆவணங்களை சேகரித்தல் போன்ற பொறுப்புகள் கிராம அலுவலர், சமுர்த்தி மேம்பாட்டு அலுவலர், பொருளாதார மேம்பாட்டு அலுவலர், விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் குரங்குகள், மயில்கள் மற்றும் மர அணில்கள் போன்றவற்றிடம் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். குரங்குகள், மந்திகள், மயில்கள் மற்றும் மர அணில்கள் அரசாங்கத்தின் கணக்கெடுப்பிற்கு உதவ வேண்டும் என உலக வனவிலங்கு தினமான இன்று விலங்குகளிடம் கோருவதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 15ஆம் தேதி காலை 9 மணி முதல் 9:05 மணி வரையில் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன கணக்கெடுப்பு ஒன்றை நடத்த உள்ளதாகவும் இதற்கு வனவிலங்குகள் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் விலங்குகள் தாமாகவே முன்வந்து விவசாய நிலங்களுக்கு சென்று கணக்கெடுப்பு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அண்மையில் வெளியிட்ட கருத்து ஒன்று தொடர்பில் சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையிலேயே முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவும் அரசாங்கத்தை இவ்வாறு கிண்டல் செய்திருக்கின்றார். 2024ஆம் ஆண்டில் சாதனை படைத்த சுற்றுலா பயணிகளின் வருகையிலிருந்து உருவான வலுவான உந்துதலை தக்க வைத்துக் கொண்டு ஜனவரி 1 முதல் பிப்ரவரி 27, 2025 வரை மொத்தம் 4,85,102 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையத்தின் தகவலின்படி இந்தியாவிலிருந்து 77,381 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றனர். இது தற்பொழுது முதலிடத்தில் காணப்படுகின்றது.
அதனைத் தொடர்ந்து ரஷ்ய கூட்டமைப்பிலிருந்து 63,337 பேரும், ஐக்கிய இராஜ்யத்திலிருந்து 46,560 பேரும், ஏனைய நாடுகளாக ஜெர்மனியிலிருந்து 31,770 பேரும், சீனாவிலிருந்து 28,028 பேரும், பிரான்சிலிருந்து 27,682 பேரும் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வருகை தந்திருக்கின்றனர். பிப்ரவரியில் மட்டும் நாடு 2,32,341 சுற்றுலா பயணிகளை வரவேற்றிருக்கின்றது. பிப்ரவரி 22ஆம் தேதி ஒரே நாளில் மட்டும் 10,815 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனி ஆட்கள் மற்றும் வணிகங்கள் உட்பட நாட்டின் அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு டிஜிட்டல் துறைக்குள் செயல்படும் தனிநபர்கள் மீது விதிக்கப்படும் வரிகள் தொடர்பில் குற்றம் சுமத்தப்படுவது நியாயமற்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் சேவை ஏற்றுமதிகளுக்கான 15% வரி விகிதம் டிஜிட்டல் துறையை கவனமாக பரிசீலித்த பிறகு அறிமுகப்படுத்தப்பட்டது என்றும் அது எப்பொழுதும் நியாயமாக பயன்படுத்தப்படுகிறது என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். வரி கட்டமைப்பை விரிவாக எடுத்துக் கூறிய அமைச்சர், டிஜிட்டல் சேவைகளை ஏற்றுமதி செய்யும் தனிநபர்கள் ஒரு சிறப்பு நன்மையை பெறுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். அவர்களின் 5 லட்சம் வருமானத்தில் முதல் 1,50,000 ரூபாவுக்கு வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அடுத்த 83,000 ரூபாவுக்கு 6% வரி விதிக்கப்படுகிறது. மீதமுள்ள தொகைக்கு 15% வரி விதிக்கப்படுகிறது. இந்த நன்மையை பெற அவர்கள் தங்கள் வரி வருமானங்களை சமர்ப்பிக்கும் போது ஏற்றுமதி சேவைகள் மூலம் தங்கள் வருமானம் ஈட்டப்பட்டது என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
කරලා ග්ලෝබල් මිනිමම් ටැක්සේෂන් එකකුත් යෝජනා කරලා තියෙනවා. ඉතින් අපි ඒ කරුණු සැලකිල්ලට භාජනය කරලා තමයි මේ ඉදිරිපත් කිරීම කරලා තියෙන්නේ. හැබැයි මේ සඳහා ආදායම් බදු ගෙවන අපි කවුරුත් දන්නා මේ දැන් රට ගොඩ යන්න අපිට ආදායම් තියෙනවා නම් ඒ සීමාවන් යටතේ ගෙවන්නට ඕනේ. එතකොට මේ පුද්ගලයාගේ වගකීම තමයි තමුන්ට ලැබෙන ආදායම ඩික්ලෙයාර් කරලා අදාළ බදු ප්‍රතිශතය ගෙවන්න. කෙසේ වෙතත් මේ ක්ෂේත්‍රය සැලකිල්ලට භාජනය කරලා මේ සේවා ක්ෂේත්‍රය සැලකිල්ලට භාජනය කරලා තමයි 15% යොදන්නේ. එතකොට පුද්ගලයෙකුට දැනට අපි පුද්ගලයන් දෙන්නෙක් ගත්තොත් එක්කෙනෙක් රුපියල් අපි හිතන්න ලක්ෂ 5ක ආදායමක් උපයනවා කියලා ලංකාව ඇතුලේ තැන පුද්ගලයෙක්, තවත් පුද්ගලයෙක් ලක්ෂ 5ක ආදායමක් උපයනවා. එයාට රට ඇතුළෙත් ආදායමක් තියෙනවා. මේ ඩිජිටල් සේවාවෙනුත් යම් කිසි කොටසක් එනවා. ඒතර අපි එයා ඒ කියන්නේ සේවා අපනයනිනුත් යම් කිසි කොටසක් එනවා. සේවා අපනයනින් යම් කිසි කොටසක් එන්නේ නැතුව යම් පුද්ගලයෙක් ලක්ෂ 5ක් ආදායමක් ගත්තා නම් ලංකාවේ බද්දට යටත්. අපි ගෙවන්නට ඕන එක දැන් අපි කවුරුත් එකයි සාධාරණ එක තමයි 1 ලක්ෂ මාසෙට 1,50,000ට වැඩිපුර. එයා කොහොමද බදු ගෙවන්නේ? ඊළඟ 83,000ට 6කුත් ඊළඟ 41,000ට 18කුත් 24කුත් 30කුත් 36ක් වශයෙන් තියෙන්නේ. ඒක තමයි දැන් අපි කැමති වුණා ඔක දැන් තියෙන සාධාරණ මට්ටම. හැබැයි මේ සේවා අපනයනය කරන කෙනාට විශේෂ වාසියක් ලැබෙනවා. මොකක්ද ඒ වාසිය? එයාගේ ලක්ෂ පහෙන් පළවෙනි 1,50,000 නිදහස් වෙනවා. දෙවෙනි 83,000 සියයට හයයි. ඉතුරු ශේෂයටම වදින්නේ සියයට පහළොවයි. එතකොට එයාට විශේෂ වාසියක් එතෙන්දි ලැබෙනවා. අන්න ඒ වාසිය ලබා ගැනීමට එයා ඔප්පු කරන්න ඕනේ එයා සුවයන්ව තමුන්ගේ බදු තක්සේරුව ඉදිරිපත් කරනකොට තමුන් මේක සේවා අපනයනය කරලා ලබාගත්තු එකක්. ඒ නිසා තමයි බැංකුව හරහා ඉදිරිපත් කරන්න ඕනයි කිව්වේ. ඉතින් මේ වගේ දේවල් වලට මුවා වෙලා සමහරට බදු ගෙවිය යුතු අය නොගෙනවා ඉන්නවාද කියන කාරණේ වෙනම දෙයක්. එහෙම නැතුව මේක අසාධාරණ බද්දක් පනවලා නැහැ. විශේෂයෙන්ම සාධාරණ භාවයේ මූලධර්මයේ රැකීම පදනම් කරගෙන සහ ජාත්‍යන්තරව ගොඩනැගෙන මේ ජාත්‍යන්තර ගනුදෙනු හරහා ලෝකයේත් එක්ක එකට ගැට ගැහිලා යන නව ප්‍රවණතාවයක් එක්ක මේ වැඩ කටයුත්ත කළේ. එහෙම නැතුව කිසිම ආකාරයක මේදී අසාධාරණ බදු පැනවීමක් කරලා නැහැ.